வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து ஃப்ரைடே, ஒரு ஸ்பெஷலான நாள். காலையிலே அதுக்காக கிளம்பியாச்சுங்க. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இன்னைக்கு வந்து வரலட்சுமி நோன்பு. ஸோ எங்கள் ஊரில் நாங்கள் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani. எங்கள் வீட்டிலேருந்து கோவில் வந்து ரொம்பவே பக்கம்தான், நடந்து போகிற தூரம் தான். அதனால சரி நடந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு தெருவுங்க, அவ்வளோதான். அடுத்து நம்மளுக்கு வந்து கோவில் வரும். எங்களோட தெரு வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக அகலமாக இருக்குங்க. ஓரளவு கொஞ்சம் நல்லாவே மக்கள் வந்து நீட்டாகவே வச்சுருப்பாங்கன்னே சொல்லலாம். எங்கள் ஊரோட பேர் என்ன அப்படின்னா மங்களம்பேட்டை. ரொம்ப பெரிய சிட்டின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கிராமம்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமான ஒரு டவுன் அப்படின்னே சொல்லலாம். சுத்துப்பட்டில் நிறைய கிராமம் இருக்கும். அவங்க எல்லாத்துக்கும் ஒரு டவுனுக்கு போகணும் அப்படின்னா எங்கள் ஊருக்கு தான் வருவாங்க. நிறைய ஸ்பெஷலாக இருக்குது, நான் அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. வரலட்சுமி பூஜை இந்த கோவிலில் தான் பண்ண போகிறோம். வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில். ஸோ இந்த கோவில் தான் நாங்கள் எந்த ஒரு விசேஷம் அப்படின்னாலுமே செய்வோம். பூஜைக்காக வெத்தலை, பாக்கு, பூவு, பழம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா மாவிளக்கு மாவும் போட்டிருந்தாங்க. இது ஒரு ஒருத்தவங்களோட பழக்கம் எப்படியோ அது மாதிரி தான். இந்த வரலட்சுமி பூஜை எல்லாரோட சேர்ந்து பண்ணுறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நான் வந்து கத்தாரில் எப்பயுமே வரலட்சுமி பூஜை வந்து செய்வேன். பூஜை ஃபுல்லாக செஞ்சுட்டு தாம்பூலம் வந்துட்டு கொடுக்குறப்ப மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணி அவங்களுக்கு கொடுப்பேன். ஆனால் இந்த தடவை பூஜையிலேருந்து எல்லாமே சேர்ந்து செய்கிறப்போ ரொம்ப மனசு திருப்தியாக சந்தோஷமாக இருந்தது. கோவிலில் மண்டபம் அமைச்சு அதில் சைடில் வாழை மரம்லாம் கட்டியிருந்தாங்க, கலசம் வச்சு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அம்மனை வந்து மஞ்சளில் செஞ்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அந்தளவுக்கு அம்மா வந்து அழகாக இருந்தாங்க. ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். நல்லா பண்ணியிருந்தாங்க டெக்கரேஷன் எல்லாமே. அந்த ஜடை வைக்கிறதாகட்டும், சாரீ கட்டினதாகட்டும், அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒன்று ஒன்று இவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த வரலட்சுமி நோன்பு யார் வேணாலும் எடுக்கலாங்க. கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள், சுமங்கலிகள்னு எல்லாருமே எடுக்கலாம். ரொம்பவே நல்லது. இந்த பூஜைக்காக வந்து ஐயர் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அம்மனுக்கு பாட்டு பாடுறதாகட்டும், அது மாதிரி நிறைய இது வந்து பண்ணியிருந்தோம். ஸோ எங்களோட பழக்கம் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நம்ம.
வரலட்சுமி விரதத்தோட கதை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளையாருக்கான பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பித்தோம். குங்கும அர்ச்சனை, நோன்பு கயிறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணியிருந்தோம். இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் குட்டீஸ் வந்து இந்த மாதிரி எல்லாரோட சேர்ந்து பண்ணுறதே தெரியாதுங்க. நான் வீட்டில் பண்ணுறது மட்டும் தான் தெரியும். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்தப்போ பார்த்திங்கன்னா அச்சு பாப்பா ரொம்ப குட்டி, நியர்பை அவளுக்கு ஒரு 4 மாதம் தான். அப்போ அவளுக்கு ஒன்றுமே தெரியாது. விசாகனும் அப்போ பூஜைக்கெலாம் வரல, கடைசியாக தீபாராதனைக்கு மட்டும்தான் வந்திருந்தான். இந்த தடவை பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே குட்டீஸ் வந்திருந்தாங்களா, ஸோ அவங்களுமே நாங்கள் என்ன பண்ணோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே தாம்பூலம் வந்து கொடுத்துருந்தாங்க.
या देवी सर्वभूतेषु लक्ष्मीरूपेण संस्थिता नमस्तस्यै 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 நமோ நமः. या देवी सर्वभूतेषु मातृरूपेण संस्थिता नमस्तस्यै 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 நமோ நமः.
லக்ஷ்மி சௌபாகியலக்ஷ்மி அனந்தன் கருடனுடன் சங்க சக்கரம் அனந்தன் கருடனுடன். போது சாமிக்கு போடு, சாமிக்கு போடு, சாமிக்கு போடுறா. அச்சு ஜேஜா கும்பிட்டு நம்ம கயிறு கட்டணும். ஓகே?
அம்மா இன்னைக்கே இருக்குல்ல, இன்னைக்கே பண்ணுவாங்கள.
ஆ யாருக்கு? உனக்கு இன்னைக்கு இல்லை தங்கம், உனக்கு திரும்பி நம்ம வந்து இது பண்ணுவோம்ல, குட்டீஸ்க்கான நோன்பு எடுப்போம், அப்போ பண்ணித்தரேன்.
அக்கா தண்டக்கால மாமா தண்டக்கால சொற்கால பார்த்தாலும் சவுத்தி போட்டு சொக்கத்தையும் கால மாமா தண்டக்கால சொக்காம.
இன்னைக்கு அப்பா கட்டிட்டு நிற்கிறேன்.
பூஜை நோன்பு எல்லாமே முடித்ததும் நோன்பு கயிறு வந்து கட்டுவாங்க. இந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே கட்டிக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா 2 கயிறு வந்து கட்டுவோம். பெரியவங்களுக்கு வந்துட்டு ஒரு கயிறு தான். அச்சு பாப்பாவுக்கு வந்துட்டு 2 கயிறு வந்து கட்டி விடுவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து நோன்பு இல்லை அப்படின்னா அவங்களுமே கட்டிக்கலாம். ஒரு சில சுச்சுவேஷன்னால நோன்பு இருக்காது. ஸோ அப்படி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நோன்பு இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து எக்ஸ்ட்ரா கயிறு வந்து சேர்த்து அவங்களுக்காக வேண்டி கட்டி விடுவாங்க. கோவிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது, இது எல்லாமே நம்ம மனசுக்கு வந்து ஒரு அமைதியும் சந்தோஷமும் தரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவுமே எங்களுக்கு பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. இது எல்லாமே குட்டீஸ் பார்க்குறப்ப அவங்களுக்குமே வந்துட்டு நம்மளோட பண்பாடு கலாச்சாரம்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுப்பாங்க. இது சுமங்கலிக்கான பூஜை தானே, அப்படி இருக்கப்போ விசாகனுக்கு ஏன் கட்டுறாங்கன்னு தானே பார்த்தீங்க. எனக்குமே இந்த டவுட் இருந்ததுங்க. நான் வந்து விசாகனுக்கு கட்டினதில்லை, ஆனால் வந்து குழந்தைங்க அப்படின்றப்ப கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அத்தை. ஒரு ஒரு விஷயமா பார்த்து பார்த்து எப்படி பண்ணணும் என்ன அப்படின்றது எல்லாமே வந்துட்டு அத்தை தான் வந்துட்டு கைட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. நம்ம தனியாக பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ரொசீஜர்லாம் தெரியாது. ஆனால் எல்லாரோட சேர்ந்து பண்ணுறப்போ ஒரு ஒன்றா கற்றுக்கிறப்ப தான் வந்துட்டு ஓகே இது இப்படி தான் பண்ணணும் போல், இது இதனால தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பெரியவங்களும் சொல்லி கொடுப்பாங்க. இந்த நோன்பு கயிறு வந்து 3வது நாள் வந்து கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு அப்படியே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எவ்வளோ நாள் வேணுனாலும் வச்சுருக்கலாங்க. இந்த நோன்பு கயிறை கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடி மேலே வந்து நாங்கள் போட்டுருவோம். இந்த நோன்புக்காக நாங்கள் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவுமே வந்து விரதம் இருப்போம். விரதம் அப்படின்னா சாப்பிடாத விரதம்லாம் கிடையாது, சாப்பிட்ற விரதம் தான். ரைஸ் வந்து சேர்த்துக்க மாட்டோம். இன்றைக்கி நாள் ஃபுல்லாகவுமே டிஃபனாக எடுத்துப்போம். நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடல. ஸோ காலையில் ஒரு வேளை வந்து விரதம் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிடாம இருந்து தான் இந்த நோன்பு வந்து பண்ணேன். எல்லாருமே இந்த மாதிரி மார்னிங் சாப்பிடாம இருப்பாங்களான்னா அது அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்து தான். ஒரு சில பேர் டேப்லெட்ஸ் அதெல்லாம் போடுவாங்க. அதனால் கொஞ்சமாக பால் ஏதாவது குடிச்சிட்டு டேப்லெட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நோன்பு இருப்பாங்க. இன்றைக்கி காமனாக எல்லார் வீட்லேயும் என்ன சமைப்பாங்க அப்படின்னா கொழுக்கட்டை செஞ்சுருப்பாங்க, சுண்டல், பருப்பு உருண்டை, இட்லி, இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து டிஃபன் வந்து எடுத்துப்போம். கத்தாரில் நோன்பு முடிச்சதுக்கப்புறம் இந்த கயிறு கட்டி விடுறதுக்காக நான் வந்து ஃப்ரெண்ட்ஸை வந்து தேடிட்டு இருப்பேன். இந்த தடவை எல்லாமே அத்தையே செஞ்சுருந்தாங்க. மனசுக்கு பார்த்திங்கன்னா அப்படி ஒரு நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. அத்தைக்கிட்ட அதான் சொல்லிகிட்டு இருந்தேன், அத்தை இதெல்லாம் நான் கத்தாரில் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒன்று, ஆனால் இன்றைக்கி நீங்கள் எல்லாமே எனக்கு செஞ்சுருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். அத்தையுமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க.
Hi, super. Thanks அத்தை. வாழ்க வளமுடன். Thank you, thank you அத்தை. Hi hi. இவங்க எங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்காக்கா.
ஆமா.
இவங்க தான் அத்தை. இவங்க தான் வந்துட்டு பூஜையெல்லாம் எனக்கு பார்த்து பார்த்து சொல்லி கொடுத்தது. எனக்கு நான் கத்தார்ல இருக்கிறதுனால அந்த அளவுக்கு தெரியல.
எனக்கு எதிர் வீட்டுக்காரங்க, எனக்கு ரொம்ப சொந்தக்கார பசங்க அவங்கெல்லாம்.
ஆமா
அத்தைன்னு கூப்பிட்டு மரியாதை கொடுப்பாங்க அவங்கெல்லாம்.
ஆமா, thanks அத்தை, ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு.
நோன்பு கயிறு கட்டினதுக்கப்புறம் எல்லோரும் தாம்பூலம் கொடுப்பாங்க. ஸோ அது வாங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து ஆரத்தி எடுத்திருந்தோம் எல்லோரும் சேர்ந்து.